சோழவரம் அருகே ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை ஸ்ரீ முக்தீஸ்வரர் ஆலய திருப்பணிகள் பதினைந்து ஆண்டுகளாக நடைபெறும் திருப்பணிக்கு பக்தர்கள், பொதுமக்கள் உதவிட கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் காரனோடை அருகே அமைந்துள்ளது புதிய எருமைவெட்டிப்பாளையம் என்கிற அழகான கிராமம். இந்த கிராமத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. நாற்பது ஆண்டுகளாக சிதிலமடைந்த இந்த ஆலயத்தை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இந்து அறநிலைத்துறை புதிய எருமைவெட்டிப்பாளையம் கிராம மக்களுடன் சேர்ந்து பழமை மாறாமல் புனரமைத்து வருகிறது. ஒற்றைப்படை ராஜகோபுரங்கள் கொண்ட ஆலயங்களில் நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில் இரட்டைப்படையில் நான்கு நிலை ராஜகோபுரத்துடன் இந்த ஆலயம் காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்தில் மூலவர் தெய்வங்கள் ஒரே திசையான கிழக்கு திசை நோக்கி இருப்பது சிறப்பம்சமாகும். மணக்கோலத்தில் காட்சியளிப்பதால் வயதான தம்பதியர் அறுபதாம் கல்யாணம் கொண்டாட திருக்கடையூர் செல்லாமல் சென்னைக்கு அருகிலேயே இந்த ஆலயத்தில் அறுபதாம் கல்யாணம் கொண்டாடுவதாகவும் அதற்கான மணமேடையும் இங்கு நன்கொடையர்களால் அமைக்கப்பட்டுள்ளது எனவும் ஆலயத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இங்குள்ள வரமுக்தீஸ்வரர் கருவறையில் ஏற்றப்பட்ட நான்கு தீபங்களில் மூன்று தீபங்கள் அமைதியாகவும் ஒரு தீபம் மட்டும் தாண்டவ கோலத்தில் ஜோதி வடிவில் சிவன் நமக்கு காட்சி தருவது சிறப்பம்சமாகும். இது போன்ற நிகழ்வு ஆந்திர மாநிலம் காளஹஸ்தி ஆலயத்தில் மட்டுமே உள்ளது. மேலும் பங்குனி உத்திர திருக்கல்யாண நிகழ்வின் போது காமாட்சி அம்பாள் உடனுறை ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர் மூலவர் சன்னதியில் சூரிய ஒளி இருவர் மீதும் நேரடியாக விழும் காட்சி சிறப்பம்சமாகும். இத்தனை சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த ஆலயம் சென்னைக்கு அருகில் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் செங்குன்றம் வழியாக சோழவரம் ஒன்றியம் காரனோடை அருகே புதிய எருமைவெட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம், கோயம்பேடு, ரெட்ஹில்ஸ் பகுதிகளில் இருந்து நேரடி மாநகர பேருந்து வசதியும் உண்டு. எண்பது சதவிகித பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் இந்த ஆலயத்தின் திருப்பணிகளுக்கும் மற்றும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி நடைபெற உள்ள கும்பாபிஷேக விழாவிற்கும் உதவிட விரும்பும் பொதுமக்கள், பக்தர்கள் பொருளாகவோ பணமாகவோ உதவி புரிந்து தெய்வத்தின் அருளை பெறுமாறு ஆலயத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆலய திருப்பணிகளுக்கும் கும்பாபிஷேகத்திற்கும் உதவ முன்வருபவர்கள் தொடர்புக்கு ஜோதி ஒன்பது இரண்டு எட்டு மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்று ஏழு என்ற ஜிபே எண்ணில் உதவலாம் என ஆலயத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் வந்து ஜோதி. இங்கே இந்த திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகில், அதாவது ரெட்டில்ஸு ரெட்டில்ஸு அருகில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காரனோட வழியாக வந்தீங்கன்னாக்கா ரொம்ப ஷார்ட் ரூட்டு தான். இதுக்கு வந்து பஸ் வசதிகள் அத்தனையுமே உண்டு. Koyambedu to Erumavettipalayam, High Court to Erumavettipalayam, Red Hills to Erumavettipalayam bus வசதி இருக்குது. அதனால் வந்து இதில் வந்து ஃப்ரீயாக வரதுக்கு இட வசதி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரைக்குமோ, மதியம் மூணு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்குமோ இந்த கோயில் வந்து திறந்திருக்கும். இந்த கோயில் வந்து சுமார் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஸ்தலம் இது. இது வந்து புதிய எருமைவெட்டிப்பாளையம் கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ஆகையினால இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட சுமார் ஒரு நாற்பது வருஷம் இந்த கோயில் வந்து சிதிலமடைந்த ஸ்தலம் தான் இது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதினஞ்சு வருஷ காலமாக இப்போ இந்த திருப்பணி வேலை பண்ணிட்டு வரோம். இந்த திருப்பணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இந்து அறநிலையத்துறையில் இருக்குது, ஹெச்ஆர்என்சியில் இருக்குது. அதனால அவங்களுடைய ஆலோசனைப்படியும் அவங்களுடைய ஒரு பங்களிப்போட, அது மட்டும் இல்லாமல் வர பக்தர்கள், இந்த ஸ்தலத்துக்கு வர பக்தர்களுடைய ஒரு அவங்களுடைய பான்சர்ட் மூலியமாகவும் இந்த திருப்பணி வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருப்பணி ஓரளவுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு எண்பது பர்சன்ட் முடிச்சிருக்கோம். இன்னொரு இருபது பர்சன்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து இந்த திருப்பணி முடிச்சு அந்த டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கும்பாபிஷேக டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஹெச்ஆர்என்சியில்.
பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி, தை வந்து இருபத்தி எட்டு புதன்கிழமை. இது வந்து உங்க மக்களாகிய உங்களுக்கு இதை நாங்கள் தெரிவிக்கணுன்றதுக்காக தான் இப்போ இதை வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இதுல வந்து மக்களும் ரொம்ப பேர் வந்து இதுக்கு எங்களுக்கு வந்து உ- உறுதுணையாக இருந்து இதுக்கு இந்த பயன்பாட்டுக்கு வந்து எங்களுக்கு ப- உறுதுணையாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஹெச்ஆர்என்சில எங்களுக்கு அந்த பங்களிப்போட செஞ்சுக்கிட்டு வரோம். இனி ப பண்ண வேண்டிய இன்னொரு இருபது பர்சன்ட்டுக்கு உங்களால் முடிஞ்ச அஹ், பண உதவி இல்லை பொருள் உதவி, அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேகத்துக்கு தேவையான சில விஷயங்கள் அதையும் உங்களால் பண்ணணுன்றதை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ், நான்கு நிலை ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்தலத்திலையும் வந்து ஒத்தப்படையில் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்படையில் வச்சிருப்பாங்க. நான்கு நிலை ராஜகோபுரம், வேதங்களை கணக்கு பண்ணி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இந்த சிவன் கோயில்ல வந்து அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே வந்து ஒரே திசையை நோக்கி கிழக்கு நோக்கி இருப்பாங்க. அவங்க வந்து கல்யாண கோலத்துல இருப்பாங்க. அதனாலதான் வந்து திருக்கடையூர்ல போயிட்டு அங்க அறுபதாம் கல்யாணம் பண்ண முடியாதவங்க இந்த ஸ்தலத்துல வந்து பண்ணிக்கிறாங்க. அதுக்குண்டான ஒரு ஆஹ், கல்யாண மேடையும் கூட ஒருத்தர் வந்து இதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கருவறைக்குள்ள சாமி இருக்கிற கருவறைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சின்ன குண்டூசி காத்து கூட உள்ள போகாத அந்த இடத்துல நான்கு தீபங்கள் எரியும். அதுல மூன்று மூன்று தீபங்கள் சைலண்டா இருக்கும். அதுல ஒருத்தர் மட்டும் தாண்டவ கோலத்துல இருப்பாரு. அதுதான் கமல தீபம்னு சொல்லுவாங்க. ஜோதி வடிவில சுவாமி நம்மளுக்கு கொடுக்கிற ஒரு காட்சி. இந்த ஒரு வைப்ரேஷன் மற்ற ஸ்தலத்துங்கள்ல வராது. காளஹஸ்தி கோயில்ல பார்க்கலாம், அடுத்தது இங்க பார்க்கலாம். ஏன்னா இது வாழ்வு ஸ்தலமா இருந்தா மட்டும்தான் அந்த அசைவு கிடைக்கும், இல்லைன்னா அந்த அசைவு கிடைக்காது. இது ரொம்ப ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாம பங்குனி மாசம் உத்தரத்துல சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்றோம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பாத்தீங்கன்னா சூரிய ஒளி வெளியில இருந்து கருவறையில இருக்கிற மூலவர்கிட்ட வந்து அந்த சூரிய ஒளி வந்து ஒளி படும் அவர் மேல. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரே டைம்ல படும். அதையும் நான் உங்களுக்கு அந்த இது பட்டிருக்கிறதே உங்களுக்கு வீடியோல நாங்க காமிச்சிருக்கிறோம், நீங்க அதை பார்க்கலாம். அஹ் அதனால வந்து இது வந்து ரொம்ப விசேஷமானது. இது வந்து பாத்தீங்கன்னா சுவாமி பேர் வந்து வர முக்தீஸ்வரர், தாயார் பேர் வந்து காமாட்சி, நின்ற கோலத்துல இருப்பாங்க. நாம இந்த ஸ்தலத்துக்கு வந்து சாமியை நம்ம மனமாற அவரை வேண்டுதல் கொடுத்தாவே போறோம். ஆஹ் நாம என்ன வேண்டுமோ அந்த வரமும் நமக்கு வந்து முக்தியும் கொடுக்கறது தான் வர முக்தீஸ்வரர். நமக்கு வீட்டுல வந்து வரன் தேடுறோம், சரி அமையலைனாக்கா அவங்களோட ஜாதகத்தை வந்து அப்பாயிட்ட அம்மாட்ட வச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கினாவே போறோம். அதுக்குண்டான பலன் கண்டிப்பா கிடைக்கும். அதன் வழியில வந்த திருப்பணி தான் நாங்க இன்னைக்கும் பண்ணிட்டு வரோம். ஆகையினால இ- இதை பார்க்கிற அத்தனை பக்தர்களும் இந்த ஸ்தலத்துக்கு வாங்க, வந்து இவருடைய அந்த அருளை நீங்க பெறணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பான்சரும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து கொடுத்தீங்கன்னா நாமளும் இதை ம- முன்னிறுத்தி கும்பாபிஷேகத்துக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதால நிறைவு செய்யணும்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த ச- திருப்பணிக்கு யாராகில உதவணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்னுடைய நம்பரை உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க அதை நோட் பண்ணிக்க. தொண்ணூத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு இருபத்தஞ்சு பதினேழு, தொண்ணூத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இருபத்தி ஒன்னு இருபத்தஞ்சு பதினேழு. இந்த நம்பருக்கு வந்து நீங்க ஜிபே பண்ணலாம். கண்டிப்பா இதுக்கு நீங்க உதவுவீங்கன்னு சொல்லி நம்பி அஹ், உங்ககிட்ட நாங்க இதை முன்னிறுத்தி வைக்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் இந்த ஸ்தலத்துக்கு வரணும்னு சொல்லி வேண்டுகிறோம். நன்றி.